வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? So Archana versus Batman Fatman மோதல் அது ஒரு பெரிய விஷயமா போயிட்டு இருக்கு. அவங்களுக்கு வந்து இதில் ஓட்டிங்கில் பிரச்சனை இருக்கு, மேனிப்புலேட் பண்ணியிருக்காங்க அப்படின்லாம் சொல்லி ஃபேட்மேன் அவர்கள் ஒரு மிகப்பெரிய வதந்தியை கிளப்பிட்டாரு. அதை நான் போகிற போக்கில் சொன்னது தான் அப்படிங்கிறாரு. ஆனால் அவர் கொஞ்ச நாட்களாகவே என்ன சொல்றது, ஒரு மாதிரி அர்ச்சனாவை டார்கெட் பண்ணி தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாருக்குமே தெரியும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து அவர் கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாம் அப்படிங்கிறது தான் நான் சொல்லிகிட்டே இருந்தேன். பட் எனக்கு வந்து இது ஏன் அவர் வந்து இப்படி எடுத்தாரு அப்படிங்கிறது தெரில. அதுக்கு வந்து இன்னும் இவங்க அர்ச்சனா எதுவும் பதில் சொல்லலை இது வரைக்கும். பட் என்னன்னா, இவர் வந்து ஒரு பெரிய விஷயமாக்கிட்டாரு அந்த விஷயத்த அப்படிங்கிறது கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்துச்சு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் பல சம்பவங்களை எடுத்து சொல்லணும் அப்படின்னா, ஃபேட்மேன் கொஞ்ச நாளாக ஒரு வாரம் பத்து நாளாகவே அந்த விஷயத்த கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பேசிட்டாரோ அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. ஏன் அப்படின்னா, சில விஷயங்களை நாம் பார்த்து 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 தான் முடிவு பண்ணணும். இது என்னவோ இவர் தவறு செய்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஃபேட்மேன் அவர்கள் குறிப்பாக ஓட்டிங் பற்றி அவர் தவறுதலாக சொன்ன விஷயங்கள் ஃபேட்மேன் வந்து சொன்னது. அதே போல் இன்னொரு தவறும் செஞ்சிருக்காரு. என்ன தவறு அப்படின்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய பாணியில அவர் வந்து பதில் சொல்லி இருக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் அவர் தன்னை வந்து எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஃபேட்மேன் என்ற தனி மனிதரை நாம் தாக்குதலுக்கு உள்ளாக்க மாட்டோம் எப்பவுமே. பட் அவர் மீது நமக்கு ஒரு தனி மதிப்பும் இருக்கு. பட் அதெல்லாம் தாண்டி இவர் எப்படி வந்து ஒரு குற்றச்சாட்டை சொன்னாரு, ஆதாரம் இருக்கா அதுக்கு? அப்படி ஆதாரம் இருந்தால் அதை காட்டுங்க அப்படிங்கிறது தான் எல்லோரும் கேட்கிற ஒரு கேள்வி. பட் அந்த ஆதாரம் இருந்ததாகவே தெரியலங்க. ஆதாரம் இல்லாமலேயே இவர் வந்து சொல்லிட்டு இருக்காரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. இவர் Vishnu ஜெயிக்கட்டும், தினேஷ் ஜெயிக்கட்டும், இவங்க ஜெயிக்கட்டும், அவங்க ஜெயிக்கட்டும்னு சொல்றாரு தவிர, இவர் அர்ச்சனா ஏன் ஜெயிக்க கூடாது, அர்ச்சனா ஜெயிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி ரீசெண்டா சொல்றாரு அப்படின்னா அதுல ஏதோ ஒரு உள்ளர்த்தம் இருக்கு. அந்த உள்ளர்த்தத்தை அவர் வந்து புரிய வைக்கணும் மக்களுக்கு அப்படிங்கிறது தான். அதே போல ஆர்கானிக் ஏதோ ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. ட்வீட்டோட மீனிங்கை நான் சொல்றேன் பாருங்க. கொஞ்ச நாள் முன்னாடி எப்போ போட்டாரு, ஒரே நிமிஷம் இருங்க. பாஸ் பாருங்க, நான் இப்போ எங்கேயோ பார்த்தேன், அதுக்குள்ள காணோம் அது. ஓகே, ஓகே, நான் இங்கே பார்த்துட்றேன். ஸோ ஃபேட்மேன் அவர்கள் வந்து எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்தது, எப்படிப்பா இவர் வந்து இந்த இதெல்லாம் இது பண்ணுறாரு அப்படின்னு நினச்சேன். ஒரு தவறை வந்து சரியாக செய்யாமல் தவறு தவறுதலா இது இத்தனை வருஷம் நான் அவர்கிட்ட பார்க்கல நான். பட் இப்போ வந்து அது தெரியுதுங்கிறது வந்து ரொம்ப சந்தேகமாக இருக்குது. ஓட்டிங் அடிப்படையில் இது ஏன் பார்க்குறாரு? ரெண்டாவது வந்து இது வந்து ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் அவங்களுக்கு கொடுத்ததே தப்பு அப்படின்னு சொன்னால் அதை நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? அப்படிலாம் சொல்றாரு. அது எனக்கு ரொம்ப ச தர்ம சங்கடமாக தான் இருந்துச்சு. பட் இது ஓகே, அவருடைய அவருடைய பார்வை அது. ஒரு தவறை திரும்ப திரும்ப செய்வதன் மூலமாக, அதுவும் நான் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் என்கிட்ட கிடைச்சிச்சு, இன்னொரு ஃபிஃப்டி பர்சன்ட் கிடைச்சதுன்னா நான் கன்ஃபார்ம் பண்ணிடுவேன் அப்படின்லாம் சொன்னார். ஓகே, ஒரு tweet dedicated only to organic Archana fans. The finale review was I spoke in Behindwood about P R agency waiting at E V P gate was pure fun for the counter tweet of how much I uh, been paid as P R for other contestants. You, your time, space, people proving again love is limitless and blind. I respect. அப்படின்னு போட்டிருந்தாரு. அதாவது ரசிகர்களை வந்து தடுப்பதற்கான ஒரு முயற்சி, ரசிகர்களை வந்து கொச்சைப்படுத்துவதற்கான ஒரு முயற்சி அவர் பண்ணிட்டாரோ அப்படின்னு தான். ஏன்னா மக்களோட ஓட்டையை கொச்சைப்படுத்துறாரா ஃபேட்மேன் அவர்கள் அப்படிங்கிற மாதிரி அது திசை திருப்பப்பட்டிருக்கிறது. அவர் ஆர்கானிக் ஓட்டு போட்டவங்களை நான் மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு, அது வேற விஷயம். பட் அதை அதை தாண்டி அவருடைய அவருடைய அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து மக்களை மட்டும் கொச்சைப்படுத்துதா இல்லை வேற ஏதாவது பண்றாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி கூட வந்துச்சு. எனக்கு வந்து கொஞ்சம் தர்ம சங்கடமான ஒரு சூழல் தான், எப்படிப்பா இவரை நம்ம எப்படி விமர்சிக்கிறதா அப்படின்ற மாதிரி கூட தோணுச்சு. ஏன்னா தவறுகளை செய்யும் போது நம்ம யாருக்குமே அது பெருசா தெரியாதுங்க. நான் சும்மா ஒரு ஃபன்னுக்காக சொன்னேன் அப்படின்ட்டாரு. ஏங்க, ஒருத்தரோட ஒருத்தரை பத்தி ஒரு குற்றச்சாட்டு சொல்றீங்க, அதை வந்து ஃபன்னுக்காக நான் சொன்னேன் அப்படின்னு சொன்னா எப்படிங்க அது அது இதாகும்? அது சரியா இல்லையே. இவ்வளவு நாள் நீங்க பேசுறீங்க, உங்க மேல நம்பிக்கை வச்சு எல்லாரும் ரிவ்யூ பாக்குறாங்க, லட்சக்கணக்கானோர் பாக்குறாங்க டெய்லி. நான் இதை ஃபன்னுக்காக பண்ணேன் அப்படின்னு சொன்னா எப்படி பண்ண முடியும்? ஸோ அர்ச்சனா வந்து ஊர்ல இல்லை, அவங்க எனக்கு தெரிஞ்சு அவங்க பதில் சொல்லுவாங்க. பிக் பாஸ் டீம் சொல்லிக்கிட்டோம், ஓட்டிங் தவறு என்றால் பிக் பாஸ் டீமை தான் அவர் கேட்க முடியாது. அர்ச்சனாவை போய் கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க கப்பெல்லாம் வாங்கிட்டு போயிட்டாங்க, அடுத்த அடுத்து அடுத்தடுத்து வேற வேற வேலையை செய்யறாங்க அவங்க. அதை விட்டுட்டு இவர் பின்னாடி போய் சுத்திட்டு இருக்க முடியாது இல்லையா? ஸோ தவறான ஒரு புரிதலை ஃபேட்மேன் அவர்கள் செஞ்சுட்டாரு அப்படிங்கிற ஒரு வருத்தம் எனக்கு ரொம்ப மன வருத்தத்தை கொடுத்துருக்கு அப்படிங்கிறது தான். ஏன்னா நான் I'm not a big fan of Archana, but அவங்களோட கேம் எனக்கு பிடிக்கும்னு நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேன்.
ஏன் அப்படின்னா தைரியமா இறங்கி விளையாடுறதுங்கிறது ஒரு பெண்ணோட இயல்பு. அந்த இயல்பை அவங்க மாத்திக்கவே இல்லை கடைசி வரைக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். பட் சில ச இது என்னன்னா, அந்த Maya கிட்ட போய் உன் ஃப்ரெண்ட்ஷிப் வேணும் அப்படின்னு சொன்னதெல்லாம் ஒரு நாடகமோ அப்படின்ற மாதிரி கூட தோணுச்சு சில நேரங்களில். பட் அது அது அவங்களோட பர்சனல் ஒப்பீனியன், பர்சனல் இன்டென்ஷன், அதை விடுங்க. பட் இந்த பிஆர் ஒர்க் அப்படிங்கிறது வந்து க முற்றிலும் ஒரு தவறான ஒரு முன்னுதாரணம். எங்க ஒரு ஹாட்ஸ்டார்ல ஒரு ப ஒரு ரெண்டு கோடி ஓட்டு விழுந்திருக்குன்னு சொல்றாங்க. அந்த ரெண்டு கோடி ஓட்டு நீங்க எப்படிங்க போட முடியும்? ஒரு பத்தாயிரம் போனை வச்சுட்டு போட முடியுமா? போட முடியாது. நீங்க பாட் வச்சு ஹாட்ஸ்டார்ல ஓட்டே போட முடியாது. மெம்பரா இருந்தால் தான் ஓட்டு போட முடியும். அதே போல நீங்க டெலிஃபோன்ல அதை ஆடிட் பண்ணி ரிப்போர்ட் எல்லாம் கையில வச்சிருக்காங்க பிக் பாஸ் டீம். அதை வந்து நீங்க மனிப்புலேட்டே பண்ண முடியாது. நீங்க ஒரே ஐபி அட்ரஸ் இருந்து திரும்ப திரும்ப கால் வருது அப்படின்னா அதை தூக்கிடுவாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க, நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒரே டவர்ல ஒரு ஆயிரம் நம்பர் வருது, கால் வருது, மிஸ்டு கால் வருது அப்படின்னா அது அப்படிதான் வந்தாலும் நீங்க ஒரு ஐபி அட்ரஸ் இருந்து கால் பண்ணுங்க. நீங்க கால் சென்டர்ல இருந்து போகுது இல்லையா, ஒரே இடத்துல இருந்து ஒரு பத்தாயிரம் கால் போகுது அப்படின்னா அதை தூக்கிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணி தான் உங்களுக்கு பத்தொன்பது கோடி பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. அஞ்சு நாள்ல வந்து ஆன் அண்ட் ஆவரேஜ் பத்து ஓட்டுனா கூட ஒரு கோடியே தொண்ணூறு லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு கோடியே தொண்ணூறு லட்சம் பேர் ஆன் அண்ட் ஆவரேஜ் டெய்லி ஓட்டு போட்டா, அஞ்சு நாளைக்கு ஓட்டு போட்டால் தான் இந்த பத்தொன்பது கோடி பேர் ஓட்டு வரும். இந்த பத்து ஓட்டு கவுண்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அப்போ அந்த ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் டிவைடட் பை ஃபைவ் அப்படின்னா கிட்டத்தட்ட ஐநாங்க இருபதா? ஆமாம், ஒரு நாளைக்கு நாற்பது லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க அர்ச்சனாவுக்கு மட்டும். ஸோ இந்த கால்குலேஷன் தான். இதில் நாற்பது லட்சம் பேர் ஓட்டு போட மாட்டாங்களா? ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற கிட்டத்தட்ட எட்டரை ஒன்பது கோடி பேர் இருக்காங்க. ஒன்பது கோடி பேர் நாற்பது லட்சம் பேர் ஓட்டு போட மாட்டாங்களா? ஸோ இந்த கால்குலேஷன் தப்புன்னு சொல்றது, இந்த மாதிரி விஷயங்களை மாற்றி மாற்றி பேசுறது. ஸோ ஃபேட்மேன் அவர்கள்ட்ட வந்து நான் இது எதிர்பார்க்கலங்கிறது கொஞ்சம் வருத்தமான செய்தி தான். என்ன இருந்தாலும் சில நேரங்களில் நம்ம வந்து என்ன சொல்றது, ஒரு தவறை உணர்ந்து அவர் மன்னிப்பு கேட்டிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. மன்னிப்பு கேட்டாரா இல்லையான்னு தெரியாது எனக்கு. மன்னிப்பு அந்த ஆர்கானிக் பீப்புள்கிட்ட நான் ஓட்டு, அர்ச்சனாவுக்கு ஓட்டு போட்டு ஆர்கானிக் பீப்புள் கிட்ட நான் வந்து ஓட்டு கே இது சாரி கேட்குறேன் அப்படின்ட்டு இருக்காரு. இப்போ அர்ச்சனா கிட்ட கேட்க மாட்டார் போல் இருக்கு. அதே போல பிக் பாஸ் டீம் கிட்ட வந்து இவர் ஏதாவது ஆதாரம் இருந்தால் கொடுக்கட்டுங்க, தப்பு நடந்தா அதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம்ல, என்ன மாதிரி தப்பு நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? அது அந்த அளவுக்கு நான் வந்து ஃபேட்மேன் அவர்கள் மேல நம்பிக்கை வச்சிருக்கேன். பார்ப்பேன் ஏதாவது நல்ல பதில் சொல்றாரா அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு வந்து ஒரு தகவல் வந்தது என்ன அப்படின்னா, இவங்க அர்ச்சனா வந்து ஒரு பக்கம் ஊர்ல இல்லை, அதனால அவங்க பெருசா ரியாக்ட் பண்ணவும் மாட்டாங்க. அதே போல இவர் பிக் பாஸ் டீமும் இது பெருசா பண்ண மாட்டாங்க. ஏன்னா போன வருஷம் ஆர்டிஐ போட்டவங்க எல்லாம் என்ன ஆனாங்கங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நம்ம அடுத்தவங்களை பழியை போட்டு ஒதுங்கி ஓடி போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரியான விஷயங்களை இங்க பண்ண வேண்டாம் அப்படின்னு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஜா ஜாலியா இருங்க, ஃப்ரீயா ஃபன்னா பண்ணுங்க ரிவ்யூ. சும்மா அதை போய் டென்ஷன் பண்ணிக்கிட்டு இவங்க அதை பண்ணிட்டாங்க, இது இவங்க பண்ண பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை அவங்க டீம் பார்த்துக்கிட்டோம், டீம் பார்த்துப்பாங்க. அதனால don't worry sir. So be happy always. So மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கலாம். நன்றி மக்களை. Thank you all. Bye to everyone.